மீனாக்கா மீனாக்கா கடைக்கு போகணும், வரீங்களா? நான் கடைக்கு கொஞ்சம் போக வேண்டியது இருக்குது, வரீங்களா கூட?
என்ன நெட்டவள்ளி, என்ன திடீர்னு கடைக்கு? அது நான் கடைக்கு போகணுங்க, பணம் நிறைய வச்சிருக்கியா?
அக்கா நான் கடையில் சீட்டு போட்டிருந்தாங்கக்கா, அதான் முடிஞ்சிருச்சு. நான் போய் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். தனியாக போகிறக்கு ஒரு மாதிரி இருக்குதுக்கா. நீங்கள் வரீங்களா மீனாக்கா?
சரி நெட்டவள்ளி போலாம். ஆனா பாப்புக்கும் இன்னைக்கு ஸ்கூல் லீவு, பாப்புவும் கூட்டிட்டு போயிடலாமா?
சரிக்கா, பப்புவும் கூட்டிட்டு போயிடலாம். ஐ ஜாலி, இன்னைக்கு நான் கடைக்கு போறேனே. கடைக்கு கடைக்கு லலலலலா லலலலலா, என்னால சந்தோஷம் தாங்க முடியலையே லலலலலா.
நெட்டவள்ளி இங்க பாரு, நீ வர சொல்லி கூட்டிட்டு போயிட்டு அங்க கடையில போய் பாட்டு பாடி எல்லாருக்கும் முன்னாடி அவமானப்படுத்திடாத. கம்முன்னு அமைதியா வரானா சொல்லு, நான் வரேன், நான் வரமாட்டேன்.
அக்கா அப்படி சொல்லாதீங்கக்கா, நீங்க வரலைன்னா எப்படிக்கா? வாங்கக்கா போயிட்டு வந்துருவோம். மீனாக்கா ப்ளீஸ்க்கா, நான் பாடலக்கா.
சரி நெட்டவள்ளி, அதுக்கு எதுக்கு அலற, வா போலாம், வா அழாம வா.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி, ஏ நம்ம கடைக்கு போலாம் கடைக்கு போலாம், வா பப்பு வா போலாம். மீனாக்கா வாங்க போலாம் போலாம்.
என்ன நெட்டவள்ளி, பெரிய கடையில தான் சீட்டு போட்டுருப்ப போல இருக்கு, நிறைய நகையெல்லாம் இருக்கு. இன்னைக்கு ஒரே ஜாலி தான் எங்களுக்கு, நீங்க நல்ல டைம் பாஸ் போ. ஏய் பப்பு பாத்தியா எவ்வளவு பெரிய கடையா இருக்கு.
அம்மா அம்மா எனக்கும் ஏதாவது வாங்கி கொடுக்குறியாம்மா? எனக்கும் ஆசையாக இருக்குமா. எனக்கு ஒரு சின்னதாக குட்டியாக ஒரு கம்மல் வாங்கி கொடுமா ப்ளீஸ்மா.
ஏ பப்பு, வீட்ல சும்மா இருக்கேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தா இங்க வந்து கம்மல் கேக்குறியா? அவ்வளவு என்கிட்ட காசு கிடையாது, நம்ம நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம், அமைதியா வா. இங்க குளு குளு குளுன்னு ஏசியோட இருக்கு, இப்போ ஜாலியா உட்காந்து வேடிக்கை பாரு. நல்லா கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, குளு குளு குளுன்னு குடிச்சிட்டு கம்முன்னு அமைதியா உட்காந்துருக்கணும். நல்ல பொண்ணு இல்ல, சமத்து இல்ல.
ஐ ஜாலி ஜாலி, ஏ கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுப்பாங்களா? சரிம்மா, எனக்கு நெக்ஸ்ட் டைம் வாங்கி கொடுங்க. சரி.
அக்கா மீனாக்கா மீனாக்கா கடை நல்லா இருக்காக்கா? நான் என்ன வாங்க போறேன் தெரியுமாக்கா? ஒரு நெக்லஸ் ஒரு தோடு எல்லாம் பார்க்கலாமாக்கா? எது பிடிச்சிருக்கா அது வாங்கிக்கலாக்கா. சீட்டுக்குள்ள எதை எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை பார்த்து நம்ம வாங்கிக்கலாமாக்கா? ஏ ஜாலி, இன்னைக்கு நான் கடைக்கு வந்திருக்கேனே.
என் நெட்டவள்ளி, நான் என்ன சொல்லி கொடுத்தேன்? அமைதியா பெரிய பொண்ணா நடந்துக்கோ. இப்படி வந்து இங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் பாட்டு பாடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேனா இல்லையா? பாட்டு பண்ண நான் போயிருவேன்.
என்னமோக்கா நான் இப்போ பேசினா கூட உங்களுக்கு பாடுற மாதிரி தெரியுது. நான் எல்லாம் நல்லா தாக்கா வந்துட்டு இருக்கேன். நீங்கள் தாக்கா நான் பாடுறேன்னு சொல்றீங்க, நான் நார்மலாக தாக்கா பேசுறேன்.
சரி சரி, நகை எடு பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் நெக்லஸ் பாத்துருவோமா?
இல்லக்கா, ஃபர்ஸ்ட் ஜல் ஜல்னு வளையல் பார்த்துடலாம்க்கா.
என்ன நெட்டவள்ளி மாத்தி மாத்தி பேசுற? உன்னோட எனக்கு பெரிய தொந்தரவா போச்சு. வந்த இடத்துல என்னை அவமானப்படுத்தாத. என்ன வேணுமோ ஃபர்ஸ்ட் அதை எடுத்து காமிக்க சொல்லு.
ஜல் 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 வளையல், ஜல் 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 வளையல். அண்ணே கொஞ்சம் வளையல் எடுத்து காமிங்க அண்ணே. மீனாக்கா இந்த வளையல் நல்லா இருக்காக்கா? எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ஜல் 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 வளையல் என் கையில எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்கள்.
நெட்டவள்ளி, உன் ரவுசு தாங்க முடியல, அமைதியா இரு, பாட்டு பாடாம காமி. ஏன் இப்படி பண்ற? வெளியில கூட்டு வந்து அவமானப்படுத்தாத.
போங்கக்கா, நான் பேசினாவே நீங்க இப்படிதான் சொல்றீங்க.
அம்மா ஏதோ கூல்ட்ரிங்க்ஸ் தருவாங்கன்னு சொன்னேன், எனக்கு இன்னும் ஒன்றுமே கொடுக்கலையாம்மா. கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுமா.
ஏ பப்பு, நீ வேற, அங்க அந்த நெட்டவள்ளி பண்ற அட்டகாசம் தாங்க முடியல. நீ வேற கூல்ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க, வெயிட் பண்ணு. இவன் என்ன பார்க்கவே ஆரம்பிக்கல, அது வேணும் இது வேணும்னு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கா. இவ்வளவே என்னால சமாளிக்க முடியல, கொஞ்சம் அமைதியா ரெடி செல்லம்.
அக்கா கம்மல் பார்க்கட்டுமாக்கா? ஜிமிக்கி கம்மல் ஜிமிக்கி கம்மல் பார்க்கட்டுமாக்கா?
என்ன நெட்டவள்ளி விளையாண்டுகிட்டு இருக்க கடையில வந்து பொருள் வாங்குறியா வாங்கலையா? இங்க இருக்கவங்க நம்மள ஒரு மாதிரி பாக்குறாங்க, ஏன் இப்படி அவமானப்படுத்துற நீ? சீக்கிரமா எடு பாப்போம். அந்த வளையலே நல்லா தானே இருந்துச்சு, அதே வாங்கிக்கலாம்ல.
ஆமாக்கா, அந்த வளையல் நல்லாதாக்கா இருந்தது, ஜல் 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 ஜல். ஆனா இருந்தாலும் ஒரு தோடும் வாங்கணும்னு பார்த்தக்கா, கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா இருக்குதக்கா, தோடும் பார்த்தரலாக்கா. ஜிமிக்கி ஜிமிக்கி கமல் ஜிமிக்கி கமல்.
சரி நெட்டவள்ளி, சீக்கிரம் எடு பாப்போம்.
அக்கா இந்த ஜிமிக்கி நல்லா இருக்கா? இந்த தோடு நல்லா இருக்கா? அந்த கல்லு வச்ச தோடு நல்லா இருக்கா? மாங்காய் தோடு நல்லா இருக்கா?
ஏ நெட்டவள்ளி, மாங்காய் தோடோ தேங்காய் தோடோ எந்த தோடு உனக்கு பிடிச்சிருக்கோ எடு பார்க்கலாம். பேசிக்கிட்டே இருக்கியே.
என்ன மீனாக்கா இன்னைக்கு டென்ஷன் ஆயிட்டே இருக்கீங்க நீங்க? குசும்புக்கா உங்களுக்கு. காதோர லோலாக்கு என் காதுல தொங்க போகுது, லொட்டவழி உன் காதுல தொங்க போகுது, காதோர லோலாக்கு ஏ ஏ ஏ ஏ.
அம்மா நெட்டவள்ளி வாங்கிட்டியா? இன்னும் எவ்வளவு நேரமா ஆகும்? பப்பு வேற வீட்டுக்கு போலான்னு சொல்றாமா, சீக்கிரமா வாங்குமா.
அக்கா இந்த வருஷம் போட்ட பணத்துக்கு குழிய நகையெல்லாம் வாங்கியாச்சுக்கா. அடுத்த வருஷம் வாங்க வேண்டியதுக்கு இப்போவே நெக்லஸ் எல்லாம் மாடல் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போயிடலாமாக்கா? ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா, ஏக்கா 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 ஏக்கா, எனக்காக அக்கா அக்கா அக்கா.
என்ன நெட்டவள்ளி சொல்ற? மறுபடியுமா? ஃபர்ஸ்ட்ல இருந்து என்னால முடியாதுமா சாமி. உனக்கு கேட்ட மாதிரி நீ பாடி பாடி ஆடி ஆடி ஒரு வழியா ஒரு வளையல் வாங்கிட்ட, ஒரு தோடு வாங்கிட்ட, போதுமா? கிளம்பலாமா? குட்டி பிள்ளை பப்பு இதுக்கு மேல தாங்க மாட்டாமா, கிளம்பி போயிடலாமா?
சரி ஓகே. ஜல் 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 வளையல், கை நிறைய என் கையில் வளையல், டங் ஜங் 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 ஜிமிக்கி ஜிமிக்கி தோடு, காதுல ஜிமிக்கி தோடு, லோலாக்கு தொங்குதடி லோலாக்கு தொங்குதடி.
ஐயோ நெட்டவள்ளி, பாடி பாடி சாகடிக்காத, காதுல ரத்தமே வந்துருச்சு, கிளம்பலாம் வா.
அம்மா எப்படிம்மா நெட்டவள்ளிக்கா இப்படி பாட்டு பாடி நம்மளை சாகடிக்கிறாங்க? தெரிஞ்சிருந்தா நான் வீட்டிலேயே இருந்திருப்பேம்மா. கார்ட்டூன் படம் இது பார்த்துட்டு. ஐயோ என்னால் முடியலம்மா, சீக்கிரம் கூட்டிட்டு போயிருமா.
நான் பாடுற பாட்டு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. எல்லாரும் ஆனா வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாங்க. ஏன் என்னவா இருக்கும்? நான் நல்லா தானே பாடுறேன்.